ஸ்ரீசக்கரவரதாச்சாரியம் சுத்தசத்வகுருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். தீரே சயான மததம் மத்தியே ச மதுசூதனம் சசால ஜலதிஸ்தத்ர பஷ்யன்னிவ புனஃ புனஹ. எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போது நாம டே ஒன் காலை பொழுதிலே இருக்கிறோம். டே ஒன் காலை பொழுது, கரெக்டா? டே ஒன் காலை பொழுது. உபன்யாசத்துக்கு டே எயிட் ஆச்சேன்னு கேட்காதீங்க. சீத்தை ராமனுக்கு முப்பது நாள் கெடு கொடுத்துருக்கா பாருங்க. அதுல இன்றைக்கு டே ஒன். ஹனுமான்ட்ட சீதை என்ன சொல்லியிருக்கா? இன்று தொடங்கி முப்பது நாள்களுக்குள் ராமபிரான் வந்து மீட்க வேண்டும். ஹனுமான் சீதையை சந்தித்தது பிரம்ம முகூர்த்தம், பொழுது விடியக்கூடிய வேளை. அதனால டே ஒன் விடியற்காலை வேளையிலே நாம் இப்போது இருக்கிறோம். எந்த இடத்தில் இருக்கிறோம் என்றால் இலங்கையிலே அசோகவனத்திலே. ஹனுமான் சீதையிடம் மோதிரத்தை தந்தார். சீதையின் சூடாமணியை பெற்றுக்கொண்டு விட்டார். சீதை இப்ப என்ன சொல்லியிருக்கான்னா, இன்னைக்கு டே ஒன் பொழுது விடிஞ்சுடுத்து, முப்பதாம் நாள் பூர்த்தியாவதற்குள் ராமபிரான் வந்து என்னை மீட்க வேண்டும்னு சொல்லியிருக்கா. இப்ப ஹனுமான் சீதையிடம் இருந்து விடை பெற்று கொண்டார். ஆனா நேரா ராமன்ட்ட போகல, ராவணனை சந்திப்போம்னு முடிவெடுத்தார். இப்படி ராமன் சீத்தை எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சின்வான்னு ஒரு வேலை கொடுத்தா, இவர் நடுவுல ராவணனை போய் பார்க்கிறேன்னு நடுவுல போகலாமான்னா அதுக்கு காரணம் கொடுக்கிறார் வால்மீகி. காரியே கர்மணி நிர்திஷ்டே யோ பகூன்யபி சாதயேத்து பூர்வ காரியா விரோதேன சகாரியம் கர்த்துமருகத்தின்னார். ஒரு எஜமான் ஒரு தொழிலாளிக்கு ஒரு வேலை செய்ய சொன்னான்னா எஜமான் சொன்ன வேலைக்கு விரோதமாக எதுவும் பண்ணிடக்கூடாது. ஆனால் எஜமானின் நோக்கம் என்னங்கிறத அறிந்து கொண்டு அந்த நோக்கத்துக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய கூடுதல் வேலைகளை தாராளமாக செய்யலாம். அவன் கொடுத்த வேலையும் செஞ்சுட்டு அவன் நோக்கம் நிறைவேற கூடுதல் வேலைகளை தாராளமாக செய்யணும். அப்பதான் அவன் சிறந்த பணியாளன். இப்ப இந்த கேஸை எடுத்துக்கோங்க. ஹனுமான் இலங்கைக்கு வந்துட்டார், சீதையை சேவிச்சுட்டார். திரும்ப ராமன்ட்ட போய் கண்டேன் சீதையைன்னு சொல்லிடுறார். ஒரு மாசத்துக்குள் சீத்தை மீட்க சொன்னான்னு சொல்றார். ராமன் கேட்பான், ஏன்பா ஒரு மாசத்துக்குள்ள மீட்க சொன்னா சரி, எப்படி மீட்பது? ராவணன் ஒப்படைக்கலாம்னு நினைக்கிறானா, சண்டை போடணுமா, பேச்சுவார்த்தையா என்னன்னு கேட்டா அது தெரியல, மறுபடியும் வேணா இலங்கைக்கு போயிட்டு வரட்டுமான்னா முப்பது நாளே முடிஞ்சு போயிடும். அதனால ஹனுமான் என்ன பண்ணார், நாம ராவணனை சந்திப்போம், அவன் என்ன மனநிலையில இருக்கான், அவனுடைய வலிமை என்ன, அவனுடைய சேனை பலம் என்ன, அவன் சீத்தையை ஒப்படைக்கலாம்னு நினைக்கிறானா வேண்டான்னு நினைக்கிறானா, அவனுடைய எண்ணம் எப்படி இருக்கு, மனநிலை எப்படி இருக்கு, எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுண்டு ராமன்ட்ட போய் சொன்னாதான் கைங்கரியத்தை முழுமையாக நிறைவேற்றியதாக இருக்கும்னு புரிந்து கொண்டார் ஹனுமான். இப்ப ராவணனை சந்திக்க என்ன வழின்னு சிந்தித்தார். இங்க அடிச்சா அங்க வலிக்கும். அசோகவனம் ராவணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இரும்பு தடியை கையில் எடுத்துட்டார். அசோகவனத்தை துவம்சம் பண்ணார். அங்கே உள்ள அரக்கர்களை தாக்க தொடங்கினார். செய்தி ராவணன் காதுக்கு போச்சு. விடியற்காலை நேரம் ஒரு குரங்கு வந்து அசோகவனத்தை துவம்சம் பண்ணிட்டு இருக்கு. உடனே ராவணன் என்ன பண்றான், எண்பதாயிரம் அரக்கர்கள், அவளுக்கு கிங்கரர்கள்னு பேரு, எண்பதாயிரம் கிங்கரர்கள்ங்கிற அரக்கர்களை அனுப்பி போய் அந்த குரங்கை அடிச்சுட்டு வாங்கோன்னா.
இரும்பு தடைய கையில வச்சுட்டு எண்பதாயிரம் கிங்கரர்களையும் அழித்தொழித்து விட்டார் ஹனுமான். அதுக்கடுத்து என்ன பண்ணா, ஜம்புமாலிங்கிற அரக்கனை அனுப்ப அவன் ஒரு பெரிய சேனையோடு வந்தான். ஜம்புமாலி அவன் சேனை மொத்தமாக அழித்தொழித்தார் ஹனுமான். அடுத்து ஏழு மந்திரி குமாரர்களை அனுப்பினான், எழுவரையும் முடித்தார் ஹனுமான். அடுத்து பஞ்ச சேனாபதிகள்னு அஞ்சு பேர், விரூபாக்ஷன், யூபாக்ஷன், துர்தரன், பிரகசன், பாசகர்ணன், அஞ்சு பேரையும் முடித்தார் ஹனுமான். ராவணனுடைய மகன் அக்ஷகுமாரன் வந்தான். அக்ஷய்குமார் இல்ல, அவர் வேற, அவர் அங்க இருக்கார். இது அக்ஷகுமாரன், ராவணனுடைய மகன். அக்ஷகுமாரனையும் முடித்து விட்டார் ஹனுமான். கடைசியா ராவணன் என்ன பண்ணா, தன்னுடைய மகனாகிய மேகநாதன் இந்திரஜித்தை அனுப்பினான். இந்திரஜித் என்ன பண்ணா, பிரம்மாஸ்திரத்தை ஹனுமான் மீது ஏவினான். பிரம்மாஸ்திரம் ஹனுமானை தாக்கி அப்படியே கட்டிவிட்டது. பிரம்மா ஹனுமானுக்கு வரம் கொடுத்திருந்தார், பிரம்மாஸ்திரம் உன்னை எப்போது கட்டினாலும் ஒரு முகூர்த்தம் நாற்பத்தெட்டு நிமிஷத்துல அதுவே உன்னை விட்டுட்டு போயிடும்னு. அந்த பிரம்மாவுக்கு மதிப்பு கொடுத்து ஹனுமானும் பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டே இருந்தார். ஆனா இந்திரஜித்தோட கொஞ்சம் அறிவாளி அரக்கர்கள்லாம் நிறைய பேர் வந்தா. அவள்லாம் சொன்னாலாம், இது சாமானிய குரங்கு இல்ல, பிரம்மாஸ்திரத்தால கட்டினா கூட இது தப்பிச்சிடும், நாங்க இன்னும் கொஞ்சம் சணல் கயிறெல்லாம் கொண்டு வருவோம்ட்டு அவ இன்னும் சணல் கயிறெல்லாம் கொண்டு வந்து சபதஸ்தேன வல்கேன விமுக்தோஸ்திரேன வீரியவானு அஸ்திரபந்த சச்சான்யம் ஹி நபந்தம் அனுவர்த்ததே, நிறைய சணல் கயிறால கட்டினாலாம். வேடிக்கையா சொல்லுவா, பிரம்மாஸ்திரத்துக்கு ஈகோ ஜாஸ்தியாம். பிரம்மாஸ்திரத்தால நீங்க கட்டினா பிரம்மாஸ்திரத்தால மட்டும்தான் கட்டணும். பிரம்மாஸ்திரத்தையே போட்டுட்டு கூட சேர்த்து சணலால கட்டவும் பிரம்மாஸ்திரம் கோச்சுன்னு இருத்தான். அந்த அளவு என் மேல உங்களுக்கு எல்லாம் நம்பிக்கையே இல்லை, நான் போறேன்னு அது ஹனுமானை விட்டுட்டு போயிடுத்து வெறும் சணல் கயிறால மட்டும் இவ கட்டி வச்சிருக்கா. அத்தோடைய ராவணன்ட்ட இழுத்துன்னு போனா. சணல் கயிறால தானே கட்டியிருக்கா, இவர் அறுத்துன்னு வர வேண்டியதானேன்னா அவருக்கு என்ன ஆசைன்னா ராவணனை பார்க்கணும் தான் ஆசை. ராவணன் நம்மளை தேடி வரதா தெரியல, இவாளே வாண்டடா ராவணன் அழிச்சுன்னு போறா, சந்தோஷம்னு கட்டுப்பட்ட மாதிரி கிடந்தார். பிரம்மாஸ்திரமே அவரை பிடிக்கல, வெறும் சணல் கயிறால கொண்டு போய் விடியற்காலை வேளை டே ஒன் விடியற்காலை ராவணன் முன்னாடி கொண்டு போய் ஹனுமானை நிறுத்துகிறார்கள். நாம் மானசீகமாக இலங்கையில ராவணனுடைய சபை, சிம்மாசனத்துல ராவணன் எதிரே ஹனுமானை கட்டி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா. கேட்கறான் ராவணன், யார் நீ? நீ சாதாரண குரங்காக இருக்க முடியாது, எத்தனை அரக்கர்களடா நீ அழிச்சிருக்க? நான் கைலாசத்தை ஆட்டிய போது என் மீது கோபம் கொண்ட நந்தி தானே நீ? இல்ல இல்ல, சிவபெருமான் நடனம் ஆடும் போது மேளம் வாசிக்கக்கூடிய பாணாசுரன் தானே நீ? இல்லை, நீ வேறு யார்? நீ எங்கிருந்து வந்தாய்? யார் உன்னை அனுப்பினார்கள்? எதற்காக அசோகவனத்தை தாக்கினாய்? எதற்காக அரக்கர்களை கொன்றாய்? முதல்ல நீ யாருன்னு சொல்லு, ஏதோ நீ மாறு வேஷத்துல வந்திருக்க அப்படி இப்படின்னா. அனுமான் சொன்னார், தொபார், நான் யாரும் இல்லை, நான் நேரடியா என் வடிவத்தில் வந்திருக்கிறேன், நான் ஒரு குரங்கு.
எதுக்கு இவாளெல்லாம் தாக்கின? உன்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு தான் தாக்கினேன். எதுக்கு என்ன சந்திக்கணும்? உனக்கு சில அறிவுரை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். கேட்டியே என்னை யார் அனுப்பினார்னு கேட்டாயே, இதோ சொல்கிறேன் பார் பதில். ஹனுமான் பேசுகிறார் ராவணன்ட்ட. சத்தியம் ராட்சச ராஜேந்திரா குருஷ்வ வச்சனம் மம ராமதாசஸ்ய தூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா. அடியேன் ராமதாசன், ராமதூதனாக வந்திருக்கிறேன்னார். நேத்தி டயலாக்கும் இன்னி டயலாக்கும் வித்தியாசம் புரிஞ்சுதா? நேத்து சீதை கிட்ட என்ன சொன்னார்? அடியன் ராமதூதன்னார். அகம் ராமஸ்ய சந்தேஷா தேவி தூதஸ்தவாகதா. இன்னைக்கு ராவணன்ட்ட ராமதாசஸ்ய தூதஸ்ய, நான் ராமதாசன் தூதுவனாக அனுப்பியிருக்காருன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இயற்கையில் ராமனுக்கு தாசன், தொண்டன், அடிமை. இன்னைக்கு தூதுவன்னு ஒரு கைங்கரியம் கொடுத்து அனுப்பியிருக்காருன்னு அர்த்தம். அதை ஏன் சீதையை பார்க்கும்போது சொல்லலை? இங்கேதான் பெரிய ரகசியம் இருக்குன்னு இது பெரியவாச்சான் பிள்ளை அமலனாதி பிரான் வியாக்கியானத்துல காட்டியிருக்காரு இந்த ஸ்லோகத்தை எடுத்து. இதுல என்ன ரகசியம் இருக்குன்னா, நாம பெருமாளுக்கு அடிமை தொண்டன்கிற எண்ணம் எப்ப வரும்னா தாயாருடைய அனுகிரகம் கிடைச்சா மட்டும்தான் வருமா. இந்த சேஷத்துவ ஞானம்னு பேரு. அடியேன் தாசன்னு சொல்றோம் பாருங்க, நான் பெருமாளுக்கு அடிமை தொண்டன், சேஷத்துவ ஞானம் அடியேன். அது தாயாருடைய அருள் இல்லாமல், லக்ஷ்மி கட்டாட்சம் இல்லாம வரவே வராது. அதனாலதான் நிறைய பேர் ஆன்மீகத்துல இருக்கேன்னு சொல்லிப்பா, ஆனா அடியேன்கிற பணிவு வராது, தாசன்னு சொல்லணுங்கிற எண்ணம் வராது. ஏன்னா அது தாயார் கட்டாட்சம் இருந்தாலே ஒழிய அந்த ஞானத்தை லக்ஷ்மியால தான் கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. சீதையை வந்து ஹனுமான் சந்திக்கும் போது அவருக்கு இன்னும் அந்த தாயார் அருள் கிடைக்கல, ராமன் அருள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. அதனால ராமதூதன்னார். ஆனா இப்ப ராவணன்ட்ட வரும்போது சீதையின் அருளையும் பெற்றுக்கொண்டு வந்து விட்டார். அந்த தாயாருடைய அருளால தான் அடியன் தாசன் என்று இங்கே சொல்லக்கூடிய பக்குவம் ஹனுமானுக்கே வந்தது. அப்ப ஹனுமானாவே இருந்தாலும் எவ்வளவுதான் ஞானம் இருந்தாலும் அடியேன்கிற எண்ணம் எப்ப வரும்னா தாயாருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வரும். ராமதாசஸ்ய தூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா. சொல்கிறேன் கேட்டுக்கோ ராவணா, நீ அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படுவது தப்பு. உங்ககிட்ட நன்னா செல்வம் இருக்கு, இதை வச்சுட்டு உன் மனைவியோடு நீ நன்னா வாழலாம். ஆனால் இப்படி தாயார்கிட்ட அபச்சாரப்பட்ட நான் ராமனுடைய மனைவியை வந்து இப்படி நீ அபகரித்து வைத்தால் நீ அழிய வேண்டும். ஏதேதோ வரம் வாங்கியிருக்கேன்னு நினைக்காத ராவணா. ராமன் உன்னை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எத்தனை தேவர்கள் வந்தாலும் உன்னை காக்க முடியாது. பிரம்மா ஸ்வயம்பு சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்தா யுதி ராமவத்யம். ராமன் உன்னை அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டா யாராலும் உன்னை காக்க முடியாது. உன் வரங்கள் உன்னை காக்காது, ராமனுடைய சரங்கள் உன்னை தாக்கிவிடும். நீ தேவியை விடாவிட்டால் ஆவியையே விட வேண்டி வரும்னு எல்லாம் எச்சரித்தார் ஹனுமான். கேட்டுட்டு ராவணன் பார்த்தான், என்னுடைய இடத்துக்கே வந்து இப்படி தாறுமாறாக பேசிய இந்த குரங்குக்கு மரண தண்டனை விதிக்கிறேன்.
அப்பதான் பக்கத்துல ஒருத்தன் விபீஷணன், ராவணனுடைய தம்பி, அவன் ராவணன்ட்ட சொன்னான், தூதுவனுக்கு போய் மரண தண்டனைங்கிறியே, தூதுவனை கொல்லக்கூடாது, பெரிய பாபம். தூதுவனுக்கு அப்படியே தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் அவனுக்கு மொட்டை அடித்தல், சாட்டையால் அடித்தல், இப்படித்தான் நீதிகள்ல சொல்லியிருக்காளே ஒழிய தூதுவனை கொல்லாத, அது தப்பு. இன்னொன்னு, நீ தண்டனை கொடுத்து அனுப்பினா உன் வலிமை என்னங்கிறத அங்க போய் சொல்லுவான், அவனை கொல்லக்கூடாதுன்னு நியாயத்தை நீதி சாஸ்திரத்தை விபீஷணன் எடுத்து சொன்னான். பார்த்தான் ராவணன், இல்ல இல்ல இவனுக்கு மொட்டை அடிக்கிறது அதெல்லாம் சரி வராது, இந்த குரங்குக்கெல்லாம் வால்ல தானே பெருமை, இவன் வாலிலே தீ வைத்து விடுங்கள்னா ஹனுமானுடைய வால்ல எல்லா அரக்கர்களும் சேர்ந்து நெருப்பு வச்சு விட்டான். இந்த செய்தி அப்படியே பரவுறது இலங்கை முழுக்க. அசோகவனத்தில் உள்ள அரக்கிகள் காதுக்கும் செய்தி போச்சான். அந்த அரக்கிகள்லாம் சீதைகிட்ட போய் சொன்னாலாம், இங்க ஒரு குரங்கு வந்து அசோகவனத்தை துவம்சம் பண்ணி தொல்லையோ, நம்ம ராட்சச ராஜா ராவணன் சும்மா இருப்பாரா, குரங்கு வால்ல நெருப்பு வச்சுட்டாருன்னா. அச்சோச்சோ, சீத்தை அப்படியே மனம் வருந்தி, எனக்காக வந்து அப்பேற்பட்ட கைங்கரியம் பண்ணா ஹனுமான், அவன் வால்ல அக்னி தீ வச்சிருக்காளா. அக்னி தேவனுக்கு சீதை கட்டளையிட்டாள், யத்யஸ்தி யத்யஸ்தி பதி சுஸ்ரூஷா யத்யஸ்தி சரிதம் தபஹா எதிச்சாஸ்தி ஏகபத்னி துவம் சீதோபவ ஹனுமதஹா. ஏ அக்னி தேவனே, நான் என் கணவனுக்கு பணிவிடை செய்திருந்தது சத்தியமானால், ஏ அக்னி தேவனே நான் நல்லொழுக்கம் மிக்கவள் என்பது சத்தியமானால், ஏ அக்னி தேவனே நான் ராமனை தவிர இன்னொருவனை மனதால் கூட நினைக்காமல் கற்பு நெறியில் ஒழுகுவது மெய்யானால், அக்னியை நீ ஹனுமானுக்கு குளிர்ந்திருக்க வேண்டும், சுடக்கூடாதுன்னா. உடனே அந்த சீதையின் கட்டளையை கேட்டு ஹனுமான் வால்ல அந்த அக்னி மங்கள ஜுவாலையாக எரிய தொடங்கினார். அப்ப ஹனுமானுடைய திருத்தகப்பனார் வாயுதேவன் அப்படியே பனிக்காற்றாக வீச தொடங்கினார். இந்த மங்கள ஜுவாலை, அந்த வாயுதேவனுடைய குளிர்ந்த காற்று, அத்தோடு சீதையின் அருள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சிசிரஸ்யேவ சம்பாத்தோ லாங்கூலாகிரே பிரதிஷ்டிதா. ஹனுமானுடைய வால்ல எப்படி இருந்ததா, வெட்டி வேரையும் சந்தனத்தையும் கரைச்சு அப்படி பூசி விட்ட மாதிரி இருந்ததாம். நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, ஏசி போட்ட மாதிரி அவருக்கு குளு குளுன்னு இருக்கு. புரிஞ்சுனுட்டார் ஹனுமான், வால்ல இருக்க நெருப்பை மொத்தமாக இலங்கைக்கே தீ வைக்கிறேன் என்று முடிவெடுத்து அத்தனை கட்டுகள், சணல் கட்டு தானே, அந்த சணல் கட்டு அத்தனையும் அறுத்து கொண்டு மேலே கிளம்பினார். விபீஷணனுடைய மாளிகை தவிர, அவன் நல்லவன்னு நோட் பண்ணிட்டார், விபீஷணன் மாளிகை தவிர இலங்கையில் உள்ள மற்ற மொத்த இடத்துக்கும் தீ வைத்து விட்டு வாளை கொண்டு வந்து சமுத்திர ஜலத்தில் அணைத்தார். அது வரைக்கும் வால் எரிஞ்சு போகாம அப்படியே இருக்கு, வாளை கொண்டு வந்து அணைத்தார். அப்புறம்தான் ஹனுமான் யோசிச்சானா, ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, சீதா தேவியும் இதே இலங்கையில தானே இருக்கா, நான் பாட்டுக்கு யோசிக்காம எரிச்சுட்டேனேன்னு யோசித்தார். அப்புறம் ஹனுமானே புரிஞ்சுட்டார், இல்ல இல்ல அன்னை சீதைக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நெருப்பின் இயல்பு சுடுவது, அப்ப அந்த இயல்பை நெருப்பு என் வாளுக்கு காட்டியிருக்கணும், என் வாலை நெருப்பு சுடாம இருந்ததுனாலே அதுக்கு சீதையின் அனுகிரகம் தான் காரணம். அப்ப நெருப்பையே கட்டளையிட்டு என் வாலை சுட முடியாமல் தடுக்க தெரிந்த சீதைக்கு அவகிட்ட நெருப்பு வராம தடுக்க தெரியாதா? அக்னியால் அவளை நெருங்க முடியுமா? இருக்காது, இருக்காது. தாயார் பாதுகாப்பா தான் இருப்பான்னு மனம் தேறினார் ஹனுமான். அப்போ சாரணர்கள்னு தேவர்கள்ல ஒரு குழு சாரணர்கள், அவ வானத்துல பேசிகிட்டே போனாலும் என்ன பேசின்னு போனான்னா, ஏ ஹனுமான் செஞ்ச அதிசயத்தை பாத்தியாடான்னா. என்ன அதிசயம்னா, இலங்கை முழுக்க எரிச்சிருக்கான், ஆனா சீத்தை அசோகவனத்தில் இருக்கும் இடத்துல மட்டும் துளி கூட நெருப்பில்லாம எரிச்சிருக்கான் பாரு, ஹனுமான் எவ்வளவு கெட்டிக்காரன்னு பேசிட்டு போனாலாம். இதை காதுல வாங்கினார் ஹனுமான். அப்ப தாயார் பாதுகாப்பா இருக்கா, ஒரு முறை போய் தாயாரை சேவிச்சுட்டு வந்துருவோன்ட்டு மீண்டும் சீதையிடம் வந்தார். விழுந்து வணங்கினார் ஹனுமான். சீத்தை ஒரே வார்த்தை சொன்னா, இது உனக்கு பெருமை, அதுதான் அவருக்கு பெருமைன்னா. இது உனக்கு பெருமை, நீ இலங்கையை எரிச்சிட்டேன்னா உனக்கு பெருமை. அது நான் சொன்னேனே ஒரு மாசத்துக்குள்ள ராமன் வந்து மீட்கணும்னு, அவர் வந்து மீட்டாதாண்டா அவருக்கு பெருமை. காமமஸ்ய தவே வைக்கஹா காரியஸ்ய பரிசாதனே பர்யாப்த பரவீரக்னா யசஸ்யஸ்தே பலோதயா ஷரைஸ்ஸு சங்குலாம் கிருத்வா லங்காம் பரபலார்தனஹ மாம் நயேத்யதி காகுத்ஸ்தஹ தத்தஸ்ய சத்ரிஷம் பவேத். அவர் வந்து மீட்பதுதான் அவருக்கு அழகு. அது விரைவில் நடப்பதற்கு என்ன பண்ணணுமோ பண்ணுன்னு சீத்தை ஆசீர்வதிக்கிறாள். சீதையின் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அப்படியே பேக் டு பாரத தேசம். நாமும் அப்படியே ஹனுமானோடு மானசீகமாக இலங்கையிலிருந்து புறப்படுகிறோம். இலங்கையிலிருந்து புறப்பட்டார் ஹனுமான். இப்போது விடியற் காலை நேரம், இப்பதான் சூரியோதயமே ஆகிறது. அந்த நேரம் அப்படியே இலங்கையிலிருந்து புறப்பட்டார். தாவி அப்படியே கடலை கடக்கிறார். மைநாக மலை வந்தது, அப்படியே தடவி கொடுத்தார். மைநாக மலையை தடவி கொடுத்து கொண்டு அப்படியே பாரத தேசத்தின் எல்லை இப்போது ஹனுமானுக்கு தெரிகிறது. நம் கண்ணும் அப்படியே ஃபிளைட்ல வர மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஃபிளைட் லேண்ட் ஆக போறது, ஜன்னல் வழியா எட்டி பார்க்கிறோம். அப்படியே பாரத தேசத்தின் எல்லை தெரிகிறது. மகேந்திர மலை. மகேந்திர மலையை சுத்தி பார்த்தா ஜாம்பவான், அங்கதன் எல்லாரும் காத்துன்னு இருக்கா. ஹனுமான் எப்ப வர போறான், ஹனுமான் எப்ப வர போறான்னு. ஹனுமான் பார்த்தார், இத்தனை பேர் காத்துன்னு இருக்கா, நம்ம வெற்றி செய்தியை இப்பவே சொல்லணும். அவ அப்படியே தூரத்துல பாக்குறா, ஹனுமான் வந்துட்டு இருக்கார். இப்போ அவளுக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இவன் இலங்கையில என்ன பண்ணான், சீத்தையை சேவிச்சானா இல்லையா, சீத்தை பாதுகாப்பா இருக்காளா ஆபத்தா, எதுவுமே தெரியாது. ஹனுமான் என்ன பண்ணார், சஸ்பென்ஸ் வைக்கக்கூடாது, இப்போதே ஏதோ ஒரு வகையில் அவளுக்கு செய்தி சொல்லணும்னு நினைச்சாராம். அதனால என்ன பண்ணார், மகதோ வாயு நுன்னஸ்ய தோயதஸ்யேவ கர்ஜிதம் சுஸ்ரூஷ்டே ததா கோஷம் ஊருவேகம் ஹனுமதஹா. பறந்து கொண்டு இருக்கும் போதே தன் தொடைய தட்டினாராம். ஹனுமான் தொடைய தட்டின சத்தத்தை கேட்கவுமே இங்க குரங்குகள்லாம் தோளை தட்டி வாலுக்கு முத்தமிட்டு குதிக்க ஆரம்பிச்சு கொடுத்தான். ஹனுமான் சீதையை கண்டு விட்டான். ஹனுமானுடைய கிரேட்னஸே என்னன்னா, சில பேர் மாதிரி சஸ்பென்ஸ் வைக்க மாட்டார். கிடுகிடுன்னு என்ன செய்தியோ அதை சொல்லி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பார் ஹனுமான். சில பேர் இன்னைக்கும் இருக்க அந்த வாட்ஸ்அப்ல என்ன பண்ணுவா, நீங்க ஏதாவது ஒரு பதிவு போட்டிருப்பேள், அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கே அனுப்பிடுவா. நாம பார்ப்போம், இது நம்ம பதிவு தானே, இவர் எதுக்கு நமக்கே அனுப்பினார்னா டைப்பிங் அப்படின்னு மேலே வரும். இது பற்றி ஏதோ ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க போறார். ஆனால் டைப்பிங்னு அரை மணி நேரம் வரும். நாம அரை மணி நேரத்துக்கு தலையை போட்டு பிச்சுக்கணும், இவன் என்ன கேள்வி கேட்க போறானோ, நம்ம போஸ்டே எதுக்கு இவன் நமக்கு அனுப்பினா. நிறைய பேர் பாருங்க, ஒரு ஃபோட்டோவை அனுப்பிடுறது டைப்பிங், அரை மணி நேரம் கழிச்சு அந்த மெசேஜ் வரும், இந்த ஃபோட்டோவை பற்றி அவர் கேட்குற கேள்வின்னு. ஹனுமான் அப்படி இல்லை, கிடுகிடுன்னு பறந்து வந்து கொண்டு இருக்கும் போதே தொடைய தட்டினார். சீதையை கண்டேன் என்பதை தெரிவித்து விட்டார். வந்து இறங்கினார். வானராள் அத்தனை பேரும் புலக்காங்கிதத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். வா ஹனுமானேன்னு வரவேற்றார்கள். ஹனுமான் செய்தி சொன்னார். திருட்டா சீதா இது விக்ராந்தகா சங்கேபேண ன்யவேதயத்து. திருட்டா காணப்பட்டாள் சீதா, அன்னை சீதா தேவி. திருட்டா சீதா காணப்பட்டாள் சீதா, திருஷ்டா சீதேதி விக்ராந்தகா சங்கேபேண ன்யவேதயத்து. சுருக்கமா சொல்லிட்டார், காணப்பட்டாள் சீதைன்னார். குரங்கெல்லாம் சொல்லித்து இப்படியெல்லாம் சுருக்கமா சொல்லக்கூடாது, எங்களுக்கு விரிவா சொல்லுன்னுது. மகேந்திரமலை அடிவாரத்திலேயே அவர்களை அமர்த்தி விரிவாக நடந்தவற்றை சொன்னார் ஹனுமான். அங்கதன் கேட்டுட்டு சொன்னான், இவ்வளவு பண்ணிட்டோம், வா அப்படியே இலங்கைக்கு போவோம், ராவணனை அடிச்சு கொன்னுட்டு தாயாரையும் மீட்டுன்னு வந்துருவோம்னா. ஜாம்பவான் சொன்னார், அது தப்புப்பா, நம்ம லெவலுக்கு எந்த எல்லை வரைக்கும் பண்ணணுமோ அதை ஹனுமான் பண்ணிட்டான். இதற்கு மேல் ராமபிரான் அனுமதி இல்லாமல் நாம எதுவும் பண்ணக்கூடாது, ராமன்ட்ட திரும்பி வாங்கோ, கிடுகிடுன்னு போவோம்னு சொன்னார். அப்படியே மகேந்திரகிரியிலிருந்து புறப்பட்டார்கள். எப்போ புறப்பட்டா? டே ஒன் காலை நேரம். இப்போ காலை, அதிகாலை. அப்போ ஹனுமான் இலங்கையிலேருந்து புறப்பட்டது அதிகாலை, மகேந்திரமலை காலை. மகேந்திரமலையிலிருந்து காலை புறப்பட்டவர்கள் கிஷ்கிந்தையே எப்போ அடைஞ்சா? நண்பகல் நேரமே அடைஞ்சிட்டாளாம். பிளவமான கமாப்ளுத்திய ததஸ்தே கானனௌகசகா நந்தனோபமம் ஆசேதுகு வனம் துர்மலதாயுதம். அன்று நண்பகலே கிஷ்கிந்தையை அடைஞ்சிட்டாளாம். இரு இரு, இது நம்புற மாதிரி இல்லை. ஹனுமான் வேணா வேகமா பறந்து போவார், மற்ற அங்கதன் ஜாம்பவான் இவாள்லாம் எப்படி வருவா? கரெக்டா? அவளும் பறந்து வந்தாங்கிறார் வால்மீகி. அவளாலையும் பறக்க முடியும். அதனாலதான் கிஷ்கிந்தா காண்டம் பூர்த்தியாத சமயம் அவள்லாம் சொல்லுவா பாருங்கோ, நான் பத்து யோஜனை தாண்டுவேன், இருபது யோஜனை தாண்டுவேன்னு. ஒரு யோஜனைனா பத்து மைல். ஒரு குரங்கு பத்து யோஜனை தாண்டும்னா ஒரு ஜம்பில் ஹண்ட்ரட் மைல்ஸ் போகும், ஒரு ஜம்பில் டூ ஹண்ட்ரட் மைல்ஸ் போகும். அவ்வளவு தாண்ட முடியும் அவளால. அந்த ரகசியத்தை வால்மீகி அங்க வச்சுட்டார். நாம வால்மீகி ராமாயணத்தை ஒழுங்கா படிக்காம அது எப்படி கார்த்தால கிளம்பி மத்தியானம் போனான்னா எப்படின்னா, வால்மீகி சொல்லிட்டார், நான் கிஷ்கிந்தா காண்டம் முடிக்கும் போதே அதெல்லாம் சொல்லிட்டேன், நீ ஒழுங்கா படின்ட்டார் வால்மீகி. அதனால இவர்களால தாவ முடியும். இங்க ஸ்லோகம் எப்படி போட்டிருக்கார் பாருங்க. பிளவமானாகா, பல தூரம் தாவக்கூடிய அந்த குரங்குகள் கமாப்ளுத்திய வான்வழியாக சென்று ததஸ்தே காணனௌகசகா நந்தனோபமம் ஆசேதுகு வனம் துருமலதாயுதம். அழகா கிஷ்கிந்தையின் எல்லையை அடைகிறார்கள். அகைன் இன்னொரு லேண்டிங். கிஷ்கிந்தை கிட்ட வரும்போது மதுவனம்னு அற்புதமான ஒரு சோலை, சுக்ரீவனுக்கு சொந்தமான மதுவனம்ங்கிற சோலை.
அந்த சோலையை வந்து இவ அடைஞ்சுடுறா. இந்த சோலை வரவும் அங்கதன் என்ன பண்ணானா, எல்லா வானரங்கள்ட்டையும் எல்லாரும் உள்ள போங்கோ, செடி கொடியெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணி தேன் எடுத்து சாப்பிடுங்கோன்ட்டான். ஹனுமானும் உள்ள போங்கோ உள்ள போங்கோன்ட்டார். அந்த மதுவனத்துக்கு ததிமுகன்னு ஒரு வானரம், சுக்ரீவனுடைய மாமா, அவன் காவல் இருக்கான். ததிமுகனை போட்டு அடி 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 அடின்னு எல்லாம் அடிச்சு ததிமுகன் ரத்தம் கக்கின்னு ஓடிட்டான். இந்த அத்தனை குரங்கும் என்ன பண்ணிடுத்து, சுக்ரீவன்ட்டையும் போல ராமன்ட்டையும் போல மதுவனத்துல போய் அத்தனை மரம் செடி கொடி எல்லாம் அந்த சோலையில இருக்கிறதெல்லாம் துவம்சம் பண்ணி தேனை குடிச்சு ஒரே அலப்பறை நடந்துட்டு இருக்கு. ததிமுகன் ரத்தம் கக்கிண்டு சுக்ரீவன்ட்ட போனான். சுக்ரீவா, இந்த தென் திசை போனாலே எப்போ வந்திருக்கணும், இப்போ வரான், பங்குனி மாசம் எல்லாம் திரும்பி வர்றது நாலு மாசம் கழிச்சு. ஆனா வந்த குரங்கெல்லாம் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அந்த மதுவனத்துக்குள்ள போய் தேனை பருகி துவம்சம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னான். உடனே சுக்ரீவன் துள்ளி துள்ளி குதிச்சான், வாளுக்கு முத்தம் கொடுத்தான், தோளை தட்டினான். ராமன்ட்ட சொன்னான், ஹனுமான் சீத்தைய பார்த்துட்டான்னா. ராமன் கேட்டான், இது என்னப்பா இது, கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி இருக்கு, அவன் மதுவனத்தை வந்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்கிறான், நீ ஹனுமான் சீத்தையை பார்த்துட்டாங்கிற, என்னடா சம்பந்தம் இல்லாம இருக்கேன்னு கேட்டான் ராமன். அதுக்கு சுக்ரீவன் சொன்னான், அந்த மதுவனம் இருக்கே, அது பிரம்மதேவர் என் தந்தை ரிக்ஷரஜசுக்கு வரமாக கொடுத்த வனம். அந்த மதுவனத்துக்குள்ள யாராவது நுழைஞ்சாலே நான் தொலைச்சிடுவேன், யாரும் போகப்படாதுன்னு சொல்லியிருக்கேன். இவன் நாலு மாசம் கழிச்சு வந்தவன் தைரியமா மதுவனத்துக்குள்ளேயே போய் துவம்சம் பண்றான்னா என்ன அர்த்தம்னா, சாதிச்சிட்டோங்கிற தைரியம், சீதையை பார்த்துட்டோங்கிற தைரியம், பெரிய விஷயம் சாதிச்சதுனால சின்ன தப்பை கண்டுக்க மாட்டேங்கிறதுனால தான் உள்ள போயிருக்கான் ஹனுமான். சொல்றான் சுக்ரீவன், ஹனுமான் நிச்சயம் சீதையை பார்த்து விட்டான், ராமா நான் உறுதியாக சொல்வேன்னு இங்க சுக்ரீவன் சொல்றான். ஆனா நீங்கள்லாம் கேட்பேள், இதை ஹனுமான் நேரா ராமன்ட்ட வந்து சொல்ல வேண்டியதானே, இவெல்லாம் எதுக்கு இந்த மதுவனத்தை போட்டு துவம்சம் பண்றான்னா? இதுக்கு பராசர பட்டர் சுவையா விளக்கம் கொடுத்தார். நடுவில் காவற்காடு ஒன்று இல்லையாகில் முதலிகளுடைய ஹர்ஷம் ராஜகுமாரர்கள் முதுகோடே போம் அப்படின்னார். இந்த குரங்கெல்லாம் இருக்கே எல்லாம் ரொம்ப எக்ஸைட்டட் ஸ்டேட், கிளர்ச்சிக்கு போயிடுதான். சீத்தை கிடைச்சிட்டா சீத்தை கிடைச்சிட்டான்னு. அதுலேயும் மற்ற திசைக்கு போன குரங்காலெல்லாம் பார்க்க முடியல, நாம தான் பார்த்துருக்கோங்கிற சந்தோஷம் வேற. அதுலேயும் சீத்தை சௌக்கியமா இருக்கா கற்போடு இருக்காங்கிற சந்தோஷம் வேற. இந்த எக்ஸைட்மெண்ட்ல இவாளை அப்படியே கொண்டு வந்து ராமன் லக்ஷ்மணன் முன்னாடி நிறுத்தினா எல்லா குரங்கும் என்ன பண்ணுமா, ராம லக்ஷ்மணால் முதுக தட்டி திருட்டா சீதா திருட்டா சீதா கண்டேன் சீதையை கண்டேன் சீதையை கண்டேன் சீதையை கண்டேன் சீதையைன்னு தட்டினா அது மத்தளமா மேளமா ராம லக்ஷ்மணால் முதுக போட்டு தட்டுறதுக்கு. அதனால ஹனுமான் என்ன பண்ணாரா, இந்த குரங்குகளுடைய எக்ஸைட்மெண்ட் கிளர்ச்சியை தணிக்கணும், அதுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த கிளர்ச்சியை டிஸ்போஸ் டிஸ்பர்ஸ் பண்றதுக்காக முதல்ல என்ன பண்ணார், மதுவனத்துல கொண்டு போய் விட்டு இங்க செடி கொடியெல்லாம் போட்டு தட்டுக்கோ, அங்க போய் திருட்டா சீதா திருட்டா சீதா திருட்டா சீதான்னு போட்டு தட்டி தேனை குடிச்சுட்டு இருந்தது. கிளர்ச்சி ஓரளவு தணிஞ்சது.
இனிமே ராமன்ட்ட வரலான்னு இப்போது அங்கிருந்து பறந்து கிஷ்கிந்தைக்கு அவர்கள் வருகிறார்கள். மீண்டும் அப்படியே வானத்தில் பார்த்தால் அப்படியே இப்போ மனக்கண்களை எல்லோரும் திறந்து கொள்ளுங்கள். இங்கே சுக்ரீவன், அருகில் ராமன், ராமனுக்கு அருகிலே லக்ஷ்மணன் எழுந்தருளி இருக்கிறார்கள். இப்போ அத்தனை குரங்குகளும் மதுவனத்தில் இருந்து புறப்பட்டு சந்தோஷமாக வானில் பறந்து வருகின்றன. கில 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 கிலன்னு அந்த குரங்குகளுக்கே உரித்தான அந்த ஒலி, சிங்கநாதம், அத்தனை சத்தங்களும் கேட்கின்றன. ஹனுமானும் அங்கதனும் முன்னே வருகிறார்கள், மற்றவர்கள் எல்லாம் பின்னே வருகிறார்கள். அத்தனை பேரையும் கவனிக்கிறான் ராமன். எல்லோரும் புலகாங்கிதம் அடைஞ்சிருக்காளாம். அத்தனை பேருக்கும் அப்படியே மயிர்கூச்செறிந்து புலகாங்கிதம் அடைந்த நிலையில் முகத்துல பார்த்தா பெருமகிழ்ச்சியோடு வருகிறார்கள். வந்து ராமன் சுக்ரீவன் முன்னே நின்றார்கள். ஹனுமான் முதல்ல ராமன் திருவடியை விழுந்து சேவிச்சார். சேவிச்சுட்டு சொல்றார், சுந்தர காண்டம் அறுபத்தி நாலாவது சர்க்கம் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். ஹனுமாங்ஷ்ச மகாபாகுகு பிரணம்ய சிரசா ததஹா நியதாம் அக்ஷதாம் தேவீம் ராகவாய ன்யவேதயது. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் சுந்தரகாண்டத்துல. எப்படி கம்பராமாயணத்துல கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் அந்த பாட்டு முக்கியமோ, அது போல வால்மீகி ராமாயணத்தில் ஹனுமாங்ஷ்ச மகாபாகுகு பிரணம்ய சிரசா ததஹா, தன்னுடைய தலையாலே விழுந்து ராமன் திருவடிகளை வணங்கினார் ஹனுமான். இப்போ ஹனுமான் வந்து ராமபிரானுடைய திருவடிகளை வணங்கினார். திருவடிகளை வணங்கிட்டு ராமன் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஹனுமானுடைய திருவாயையே ராமபிரான் பார்த்து கொண்டிருக்கிறான். ஹனுமான் என்ன சொல்ல போறான், ஹனுமான் என்ன சொல்ல போறான் ராமன் காத்து கொண்டிருக்கிறான். ஹனுமான் திருவாய் மலர்ந்தார். நியதாம் அக்ஷதாம் தேவீம் ராகவாயன் யவேதயத். தேவியாகிய சீதை நியதாம், அவள் தன்னுடைய கற்பு நிலை குன்றாமல் தன்னுடைய கற்பு நெறி மாறாமல் இருக்கிறாள். அக்ஷதாம், ராவணனால் எந்த கேடும் நேராமலும் இருக்கிறாள். கோவிந்தராஜர் வியாக்கியானம் ஆவசியகம் உபயம்னர். இந்த ரெண்டுமே முக்கியமா. அதாவது கற்போடு இருக்கான்னு மட்டும் சொல்லல ஹனுமான், நியதாம் அக்ஷதாம் தேவிம்னர். நியதானா அவள் கற்பு நெறி தவறாமல் இருக்கான்னு அர்த்தம். அக்ஷதானா ராவணனாலும் அவளுக்கு எந்த கேடும் விளையலைன்னு அர்த்தம். இங்க கோவிந்தராஜர் அழகா வேறுபாடு காட்டுறார். சீத்தை மனதளவுல கற்பு நெறி தவறாமல் இருந்தாலும் ராவணன் ஏதாவது தீங்கு விளைவிச்சுட்டானாலும் கஷ்டம். இல்ல ராவணன் தீங்கு விளைவிக்கலைனாலும் இவன் மனசுக்குள்ள ஏதாவது அந்த கற்பு நிலையில மாறுதல் ஏற்பட்டுடுத்துனாலும் கஷ்டம். அப்படி இல்லை, நியதாம் அவ மனசுலையும் கற்பு நெறி குன்றாமல் இருக்கிறாள், அக்ஷதாம் அவனாலையும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த மாதிரி சீதை இருக்கிறாள் என்பதை ஹனுமான் சொன்னவாறே பிரீத்தியாச்ச ரமமானோத ராகவ பரவீரஹா பகுமானேன மகதா ஹனுமந்தம் அவைக்ஷத. ராமனுக்கு ஆனந்தத்தின் எல்லத்தை எல்லையே அடைந்து விட்டான் ராமபிரான். இப்போது ராமன் கண் தன் கண்களால் அனுமானை குளிர கட்டாட்சிச்சுட்டு, வானராளே எல்லாம் சுருக்கமா சொல்லிட்டேடே, எல்லோரும் சூழ்ந்து அமருங்கள். சீதை எங்க இருக்கா?
எப்படி இருக்கா, எனக்கு அவள் என்ன செய்தி சொன்னாள், எல்லாம் விரிவாக சொல்லுங்கள் என்று ராமபிரான் கேட்டான். இப்ப ஹனுமான் சொன்னார், எல்லா வானரங்களும் உட்காருங்கோ. எப்போதுமே பேசும்போது ஒருத்தர் மட்டும் பேசினாதான் மத்தவா கேட்க முடியும். ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தா இவர் என்ன பேசுறாருன்னு புரியாது, அவர் என்ன பேசுறாருன்னு புரியாது. அதனால எல்லாரும் ஒரு இடமா உட்காருங்கன்னார். எல்லா வானராலும் சுத்தி உட்கார்ந்துட்டா. ராம லக்ஷ்மணர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். இந்த பக்கம் சுக்ரீவன். இப்போது ஹனுமான் எழுந்தார். அபவுட் டேர்ன் திரும்பினார். இலங்கையை நோக்கி, தென் திசை நோக்கி கைகூப்பினாரா. தொழத்தக்க நிலையில் அங்கே தாயார் இருக்கிறாள் என்பதை தெரிவிக்கும் விதமாக முதல்ல அப்படியே திரும்பி இலங்கையை நோக்கி கைகூப்பினார் ஹனுமான். கைகூப்பிட்டு ராமபிரானை பார்த்து ஹனுமான் சொல்ல தொடங்குகிறார். இந்த மாதிரி இலங்கையிலே சீதை இருக்கிறாள், எல்லா விஷயமும் சொன்னார். ரெண்டு அடையாளங்கள் உரைத்தாள் தாயார். ஒன்று காக்காசுரனுடைய சரித்திரம், மற்றொன்று மனசிலா என்ற செங்கல் பொடியால நீங்க நெத்திக்கும் புட்டு வச்சுட்டு கன்னத்திலையும் புட்டு வச்சேளே அந்த சரித்திரம் சொன்னாள். அதற்கு மேல தன்னை சந்தித்ததற்கு அடையாளமாக இதோ சூடாமணியை தந்திருக்கிறாள் என்று தன்னுடைய அந்த விரலிலே அவர் வைத்திருந்த அந்த சூடாமணியை எடுத்து ஹனுமான் ராமன்ட்ட கொடுத்துட்டு ஒரு மாத காலம் தாயார் அவகாசம் கொடுத்திருக்கா, அந்த ஒரு மாதத்துக்குள் அவளை வந்து மீட்க வேண்டும். இதெல்லாம் தான் சீதையை சந்தித்து நான் பெற்ற செய்திகள்னு ஹனுமான் சூடாமணியை ராமன் திருக்கரங்களிலே சேர்க்கிறார். இப்போது அந்த சூடாமணியை பெறுகிறான் ராமன். அறுபத்தாறாவது சர்க்கம் முதல் ஸ்லோகம். ஏவமுக்தோ ஹனுமதா ராமோ தசரதாத்மஜஹா தம்மணிம் ஹிருதயே கிருத்வா பிரருரோத சலக்ஷ்மணஹா. அப்படியே அந்த சூடாமணியை கையில வாங்கிண்டானா ராமன், நெஞ்சோடு அணைத்து கொண்டான். நெஞ்சோடு அணைத்து கொண்டு அந்த சூடாமணியை பார்த்து ராமன் அழத் தொடங்கினான். ராமன் அழும்போது ராமனோடு சேர்ந்து லக்ஷ்மணனும் அழத் தொடங்கினான். இதை பார்த்துட்டு சுக்ரீவன் கேட்கறான், என்ன ராமா அழுகிறாயே, என்ன விஷயம்னா? அப்ப ராமபிரான் சொன்னான், இந்த சூடாமணி இருக்கே, இது இந்திரனுடைய சூடாமணி. ஜனகர் ஒரு யாகம் பண்ணின போது அந்த யாகத்துக்கு பரிசாக இந்த சூடாமணியை இந்திரன் ஜனகருக்கு வழங்கினான். சீதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ஜனகர் இந்த சூடாமணியை அணிவித்து எனக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்தார். இது அப்பா போட்ட சூடாமணிங்கிறதுனாலதான் இதை மரத்துல தொங்க விடாம வஸ்திரத்துக்குள்ளேயே முடிஞ்சு வச்சுட்டு இருந்திருக்கா சீதை. ஏன்னா இலங்கையில பார்த்தோம் இல்லையா, ஹனுமான் போய் சீதையை சேவிக்கும் போது எந்த எந்த ஆபரணங்களுமே இல்லை. ஒரு சில அவள் தூக்கி வீசியவை, மிச்ச ஆபரணங்கள்லாம் திருமேனியில அணிஞ்சுக்காம சிம்சுபா மரக்கிளைகள்ல தொங்க விட்டுருந்தா. ஆனா இந்த சூடாமணியை மட்டும் எங்கேருந்து எடுத்து கொடுத்தான்னா, நேற்றைய ஸ்லோகம் தத்தோ வஸ்திரகதம் முக்துவான்னு வஸ்திரத்துக்குள்ளே முடிந்து வைத்திருந்தாள். அதை இங்க ராமன்ட்ட ஹனுமான் சொல்றார், வஸ்திரத்திலேருந்து எடுத்து கொடுத்தாள்னு. ராமன் சொல்றான், அவ அப்பா மேல எவ்வளவு பாசம் பாத்தியா, மற்ற ஆபரணங்கள் எல்லாம் கழட்டி மரத்துல மாட்டிட்டா, இதை போட்டுக்க இஷ்டம் இல்லை, ராமன் இல்லை ஆபரணம் போட்டுக்க கூடாது. அதே சமயம் அப்பா ஆசையோடு கல்யாணத்தின் போது அணிவித்த சூடாமணி அது, அதை அங்கேயும் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி வஸ்திரத்துக்குள்ள முடிஞ்சு வச்சுண்டு எனக்காக கொடுத்திருக்கிறாளேன்னு மார்போடு அணைத்து கொண்டு அந்த மணியையே எண்ணி ராமபிரான் அழுதான். அப்போ மோதிரத்தை பார்க்கும்போது மோதிரத்துக்குள் சீதைக்கு ராமன் தெரிந்தான். சூடாமணியை பார்த்தபோது சூடாமணி வடிவில் ராமனுக்கு சீதை தெரிந்தாள். சூடாமணியை அணைத்து கொண்டு ராமன் அழுதான்.
அழுதுட்டு சொன்னான், இனி சீதையை பிரிந்து ஒரு நொடி கூட இருக்க முடியாது. சுக்ரீவா சீக்கிரம் சேனை சேனையெல்லாம் திரட்டுடா. க்ஷணம் சௌமியன ஜீவேயம், இந்த ஸ்லோகம் நோட் பண்ணுங்க, அறுபத்தாறாவது சர்க்கம் பத்தாவது ஸ்லோகம். க்ஷணம் சௌமியன ஜீவேயம் வினாதாம் அசிதே க்ஷணம். சீதை இல்லாமல் ஒரு நொடி ஒரு க்ஷணம் கூட இனி நான் இருக்க மாட்டேன், சேனையை திரட்டுங்கோன்ட்டான். இந்த இடத்துல நம்ம ஆச்சாரியர்கள் ஒரு பெரிய விசாரம் பண்றா. இத்தோடு சுந்தரகாண்டம் பூர்த்தி.